அப்படியே போயிட்டே இருக்கு. நான் பிஸ்னஸ்ஸு எங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் தான் நாங்கள் இந்த ஆன்மீக பணிகளையும் கொஞ்சம் வந்து பற்றுதலோடு செஞ்சு மனசு ஒரு திருப்தியாக இருக்கும்.
திருப்தியாக இருக்கும்.
அதுக்கு என்ன?
அதுக்கு புரியுது, புரியுது. 1000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா 100 ரூபாய் இந்த கணக்கு வச்சுக்கோங்க, உங்கள் பிஸ்னஸ் திருப்தியாகும். 1000 ரூபாய் லாபம்னாக்கா 100 ரூபாய் அன்னதானத்துக்கு. 10,000 ரூபான்னா 1000 ரூபாய். இப்படி வச்சு அவன் வருமானம் அது மாதம் வருதோ டெய்லியாக வருதோ அதை எடுத்து வள்ளல் பெருமானார் அன்னைக்கு ஒரு கடை போட்டுறீங்க, வியாபாரம் முடிக்கிறீங்க அப்படின்னாக்கா, ஐயா இன்னைக்கு வந்த லாபம் தான் 1000 ரூபாய்க்கு 100 ரூபாய் அப்படி எடுத்து வச்சுட்டு சொல்லி வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒன்றும் சிரமத்தை நீங்கள் ரொம்ப மெனக்கெட வேணாம். இந்த 100 ரூபாய்க்குனே கொட்டுவார் 1000 ரூபாய். இந்த 100 ரூபாய் அன்னதானத்துக்கு போதுன்றதுக்கோசமே இவர் கொடுப்பாரு. 1000 ரூபாய் கொடுக்குறாரு இல்லையா, 1000 ரூபாய் 100 ரூபாய் கொடுக்குறாரு இல்லையா, அது அவருக்கு திருப்தி. அப்போ அவர் வாரி வாரி அளிப்பார். அது இந்த 1000 ரூபாய்க்கு 100 ரூபாய் என்ன சமானமோ அது போல் நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதில் அந்த 100 ரூபாய் கணக்கில் வரணும், அவ்வளோதான். அது நீங்கள் அன்னதானத்துக்கும் பயன்படுத்தலாம். வடலூருக்கு இப்போது நீங்கள் அங்கே போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே வந்து சாதுக்கள்லாம் இருப்பாங்க, வருமானம் இல்லாமல் சாதுக்கள்லாம் இருப்பாங்க. நல்லா நமக்கு தெரியும் பார்த்தாவே. அவங்ககிட்ட ஒரு 200 ரூபாய், ஏன்னா ஊர்லேருந்து வருவானுங்க, காசு இருக்காது, அப்படியே பிராணி பிராணி வருவானுங்க. அது போல் ஆளுங்களை பார்த்து கொடுக்குறது. இப்படி நீங்கள் அந்த ஜீவ காரணத்துக்குன்னு உங்கள், ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கங்கய்யா, உங்களுக்கு வருமானம் கொடுக்குறாருனாக்கா நான் கொடுக்குறேன், அதனால என்ன லாபம் உங்களுக்கு லாபம் வேணும்னு நீங்கள் கேட்குறீங்க. உனக்கு நான் லாபத்தை கொடுக்குறேன், அதனால எனக்கு என்ன லாபம் கேட்குறேன். ஆமாம், நீங்கள் அவர் கொடுத்தாலும் கொடுக்கணும்னா அவ்வளோ அது கவலை கிடையாது. நீ உனக்கு வர வருமான லாபம் எதிர்பார்க்கறியா? அப்போ எனக்கு ஒரு லாபம் வேணும். அது நான் போய் சாப்பிட போறது இல்லை, என் குழந்தைங்களுக்கு கொடுக்க போறேன். அது நீ டைரக்டா நீ கொடுத்துரு, புரியுதுங்களா?
இன்னொரு
அது மூலமா உன் தொழிலை நான் பார்த்துக்கிறேன்.
எங்கள் சித்தப்பா ஒரு 80 வயசு அது இறந்து போச்சு.
சரிங்களா? கண்டிப்பா நடக்கும்.
இங்கே இங்கே கொண்டாங்க, அது காரிட்டு போகணும்.
போயிட்டு வாங்க.
அதை மட்டும் நீங்க பண்ணி என் மகன் கூட சம்பாதிக்க
ரொம்ப நன்றி சாமி. கேட்ட உடனே.